ஹாய் ஹலோ மக்களே, MCA family மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து வாத்துக்கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றுறோம். நம்ம வணக்கிறதுக்கு தேவையான ஆயில் இருந்தால் போதும். இப்போ நம்ம என்ன வணக்கிறோங்கிறத சொல்கிறேன். இந்த அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கணும். இதில் பாதி தான் இதில் போடணும். இது ரெண்டாக கட் பண்ணி குழம்புக்கு போட்டுக்கணும். இதில் பாதி வந்து நம்ம வந்து 1 கிலோ, இப்போ வந்து நான் வந்து 1.5 கிலோ வாத்துக்கறிக்கு இவ்வளோ வந்து நான் வணக்கிறேன். வெங்காயம் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு இது நல்லா வணங்குற அளவுக்கு வணக்கணும். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகணும். இந்த அளவுக்கு வந்து ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து நான் 1.5 கிலோ நல்லா வணங்கிட்டு இருக்கு. எங்கள் ஊர் பாஷையில் வணங்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவோம். நீங்களும் எப்படி சொல்லுவீங்க? வதங்கிட்டு இருக்குன்னு சொல்லுவீங்களோ? வணங்கிட்டு இருக்கு தான் சொல்லுவீங்க. சிம்மில் வச்சே வணக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா வந்து கருகிற மாதிரி ஸ்மெல் வரும். அதனால சிம்லேயே வைக்கலாம். இப்போ இது வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஆற விடுவோம். பார்த்தீங்கன்னா நார்மலாக. அடுத்து வந்து வெள்ளைப்பூண்டு இந்த அளவுக்கு பெரிய இஞ்சி, கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து விழுதாக்க போகிறோம். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அரைச்சாலே போதும். ரொம்ப வந்து அரைக்க வேணாம். இடித்த மாதிரி இருக்கணும் கல்லில் போட்டு. அந்த அளவுக்கு அரைச்சோம்னாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு 1.5 கிலோ பிடிக்கிற சட்டி தான். அதனால் நான் 1.5 கிலோவுக்கு இவ்வளோ பெரிய சட்டி எடுத்து வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு இங்கே எண்ணெயை ஊற்றிட்டு இந்த பட்டை, இந்த பிரியாணி தாளிக்கிற மசாலான்னு கேட்டாலே இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் போடணும். இது நம்ம எண்ணெய் வந்து எவ்வளோ எண்ணெய் வாத்துக்கு வந்து நீங்கள் எண்ணெய் வந்து எவ்வளோ விட்டாலும் தோல் அதோட ஸ்கின்லேயே வந்து ஆயில் நிறைய வரும். இருந்தாலும் நம்ம வந்து 1.5 கிலோவுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் கிரேவியே நல்லா வரும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. காஞ்சோடனே இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கிலோ கறிக்கு வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் வந்து உரித்து வணக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும். இப்போ இது வந்து நல்லா இதாயிடுச்சு. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணக்கணுங்க. வணக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு ஆட் பண்ணணும். இது வணங்கட்டும்.
இப்போ வந்து கொஞ்சம் வந்து வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இது கூட வந்து நம்ம 4 பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இதுவும் நல்லா வணங்கட்டுங்க. இது வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணுவோம். இதில் எந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆகுதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
என் வீட்டில் வந்துட்டு புதுசு.
இது வந்து இந்த அளவுக்கு வணங்கினது போதுங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து ஆட் பண்ணுவோம். இது வந்து அரைச்சி வச்சுருக்கோம் அல்லவா, அதை வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுத்தமாக போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டு வந்து நல்லா வணக்கியாச்சு. இந்த பச்சை வாசமும் இப்போ தக்காளி இது கூட போட்டு நம்ம வணக்கிடலாம். இது ரெண்டும் சேர்ந்து பச்சை வாசம் நல்லா வணங்கிட்டோம். இப்போ வந்து இது நல்லா வேகணும். அதுக்காக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வணங்கிட்டுங்க. அது கூட வந்து இந்த அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இது வந்து நல்லா வணக்கி விடுவோம். ஏன்னா பிடிச்சி அடியில், அதனால தான் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வணங்கினாலே போதுங்க. இது வந்து 1.5 கிலோ வாத்துக்கறியை வந்து கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காக மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கழுவி க்ளீனாக வச்சுருக்கோம். இப்போ வந்து இது வந்து இந்த டைமில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணி வந்து இது ஃபுல்லாக வந்து கிளறி விடுவோங்க. கிளறி விட்டுட்டு நல்லா வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வெங்காயம் தக்காளியில் நல்லா இதில் மசாலா பிடிக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து இது கறியை வேக விடுவோம். இப்போ வந்து நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வந்து இப்போ கறியில் வந்து வணக்கிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா வேக விடுவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இங்கே வணக்கி வச்சுருக்க ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை அரைச்சிட்டு வந்துடுவோங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து அரைக்கிறதுக்கு எடுத்தாச்சு. இதில் தக்காளி வெங்காயம் வணக்கி இருக்கோம் அல்லவா, அதை மட்டும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சாச்சு. இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆக்கினா போதும்.
அவ்வளோதான். 5 மினிட் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கு. 5 மினிட் தான் ஆயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கு. தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விடலாம். தண்ணி வந்து கறி வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும், அவ்வளோதான். மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா வேக விடணும். இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம நல்லா கறி வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து ஊற்றியாச்சு. இந்த கறி நல்லா வேகணுங்க. அதாவது சிக்கன் மாதிரி சீக்கிரம் வேகக்கூடிய கறி கிடையாது. இது வந்து 1/2 அன் ஹவர் கிட்ட நல்லா வேகணும். அப்போ தான் வந்து கறி நல்லா வெந்து வரும் நமக்கு. நல்லா வேகட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம இது ஓரளவுக்கு தண்ணி கொதிச்சிருச்சுன்னா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, 5 மினிட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம் கொஞ்சமாக. அதாவது நான் பாக்கெட்டில் போடுறேன், நீங்கள் 2 ஸ்பூன் கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து சீரக பொடி எல்லாமே நான் பாக்கெட்டில் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. மெயினாக வந்து இந்த குழம்புக்கு வந்து பெப்பர் பொடி தான் தேவை. இதுவுமே வந்து ஒரு 3-4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா பெப்பர் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் வந்து வேறு எதுவுமே அதிகமாக தேவைப்படாது. கறி மசாலா நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. இது வந்து ஒரு 3-4 ஸ்பூன். ஏன்னா மசாலா கறி மசாலா, கரம் மசாலா போட்டுறாதீங்க, கறி மசாலா.
கூட வந்து நான் நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு பொடி வந்து போடணுங்க. இதில் சொல்ல மறந்துட்டேன், அதை ஆட் பண்ணியிருக்கிறேங்க.
அவ்வளோதாங்க. நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும்.
நாட்டுக்கோழி சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட் வரும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு நல்லா வந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக விடணுங்க கறியை வந்து. எனக்கு வந்து இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, ஸோ நான் வந்து உப்பு போட போகிறேன். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வந்து உப்பு வந்து போட்டு விட்டுக்கலாம். 20 மினிட் வந்து மொத்தமாக கொதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பேஸ்ட் வந்து நம்ம வெங்காய தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் அல்லவா, அதுவுமே வந்து மொத்தமாக எல்லாத்தையுமே இதில் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து கலரி விட்டுக்கலாம். இது வந்து மசாலா தண்ணி தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லை, இதுவே வந்து போதுமான அளவு தண்ணி இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கிரேவியாக வைக்கிறவங்க வந்து தண்ணி நல்லா சுண்ணாலே போதும், கிரேவி ஆயிரும். எனக்கு வந்து குழம்பா தான் வேணும், இன்னுமே தண்ணியாக தான் வேணும், மெம்பர்ஸ் அதிகம். ஸோ வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுது. இது நம்ம 20 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு கறி வந்ததுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க.
கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு நல்லாவே கறி வெந்துடுச்சு. எங்களுக்கு வந்து தண்ணியாக தான் வேணும். அதனால் வந்து இந்த பதத்துக்கு நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். கடைசி கொத்தமல்லி தழை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. கிரேவியாக வேணுங்கிறவங்க இன்னும் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அதை எடுமா.